தின வாழ்த்துக்கள். நான் doctor Lokesh, consultant radiologist, Elite Scans, Kallakurichi. March 8 உலகம் ஃபுல்லா இன்னைக்கு சிறப்பா மகளிர் தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். 10 வருஷத்துக்கு முன்னாடி இதை பத்தி நம்ம யாரும் பேசவே இல்லை, பேசவும் தயங்கணும். பட் 10 வருஷத்துக்கு அப்புறம் இதை பத்தி இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ரொம்ப சிறப்பா கொண்டாடிட்டு இருக்க காரணம், ஒரு பெண்ணுடைய தேவை என்னங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அதோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்க தான் இந்த நாளை நம்ம எல்லாரும் சிறப்பா கொண்டாடணும். ஸோ எப்பவும் பெண்மையே போற்றுவோம். ஸோ எல்லாரும் இந்த நாளை கொண்டாடுறோம், இதை பத்தி பேசுறோமே தவிர பட் இது ரியாலிட்டியில கொண்டு வரமான்னு பார்த்தா கிடையாது. காரணம், நம்ம கூட இருக்க வேலை செய்யற ஸ்டாஃப்ஸோ, கொலீக்ஸோ, நம்ம அப்பா அம்மாவோ, தங்கச்சிக்கோ, அக்காக்கோ யாராவது நம்ம உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் என்னைக்கா சொல்லியிருக்கோமான்னு எப்பயாவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? சத்தியமா கிடையாது. ஏன் இன்க்ளூடிங் நம்ம நானே கூட சொல்றேன், பண்ணது கிடையாது. பட் காரணம் என்ன அப்படின்னா வந்து இதை ஒரு மீடியா ஃபேம்காகவோ இல்லை மக்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் நமக்கு தெரிஞ்சவங்க இதை வந்து பார்க்கணும், அதை வந்து நம்மளை ஞாபகப்படுத்திக்கணுங்கிறதுக்கு தான் இதை ஒரு கருவியை யூஸ் பண்றோமே தவிர இது ரியாலிட்டியில நம்ம வந்து சொல்றோமா அப்படிங்கிறது கிடையாது. இன்னமும் அந்த ஜெண்டர் இன்இக்வாலிட்டிங்கிறது எப்பவும் நம்ம கூடயே இருக்கு. சார், ஒரு பெண் பிள்ளை வீட்டில் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து அந்த குழந்தைய வந்து ரொம்ப முதல்ல இருந்தே செக்யூரா வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லா அப்பாவும் அப்படித்தானே. காரணம் வந்து இன்னைக்கு அவ்வளோ பிரச்சனைகள் நம்மளை சுத்தி நடந்துகிட்டே இருக்கு. அது இல்லாம ஒரு பெண் குழந்தை வளர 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 அந்தந்த ஸ்டேஜஸ்க்கான ஹேர்டில்ஸ் வந்து அதை ரொம்ப தாங்கி வர வேண்டியதா இருக்கு. இத்தனையும் தாண்டி ஒரு பெண் மேல வந்துட்டா அதை எப்படி கீழே இறக்குறதுன்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்களே தவிர அவங்களை கூட தட்டி விட்டு அவங்கள மேல கொண்டு வரணுங்கிறது நிறைய பேர் யோசிக்கிறதே இல்லை. ஒரு பொண்ணு நடந்தா தப்பு, குனிஞ்சா தப்பு, நிமிர்ந்தா தப்புன்னு இந்த மாதிரி நிறைய பெண்களை குறை சொல்றோமே தவிர ஸோ அவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை இன்னும் கொஞ்சம் பாராட்டி அவங்க மேல கொண்டு வரணும் அப்படிங்கிறதா ஒரு டாக்டரா என்னுடைய எல்லாரும், என் டாக்டர் நான் மட்டும் இல்லை, ஒரு எல்லாரோட ஒரு காமன் பீப்புளோட தாட்டும் அதுதான் அப்படிங்கிறது தான் நிசத்திரமான உண்மை. பெண்களுக்கு காமனா வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ரொம்ப கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். முக்கியமா வந்து ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன். Second thyroid related problems. Third menstrual problem, அதாவது மாதவிடாய் பிரச்சனைகள். நாலாவது இன்ஃபர்டிலிட்டி, அதாவது மலட்டுத்தன்மை. இந்த 4 விஷயங்கள் தான் பெண்களை ரொம்ப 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 தாக்கிக்கிட்டு இருக்கு. இதனால அவங்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய பொருளாதாரத்திலையும் ரொம்ப பின்தங்கி போடுறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய மிஷின், அதாவது நம்மளோட பாட்டி, நம்மளோட அம்மாக்கள் ஜென்ரேஷன்ல என்ன இருந்தது அப்படின்னா, நம்மளுடைய பிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு சொல்றோம் இல்லையா, நம்ம செய்யக்கூடிய வேலைகள் வந்து கரெக்டா நிறைய இருந்தது. இன்னைக்கு எல்லாத்துக்குமே எலக்ட்ரானிக் டிவைசஸ் வரும்போது நம்மளுடைய சிடென்ட்ரி லைஃப் ஸ்டைலை நோக்கி போயிடுறோம். அதாவது நம்ம இங்க இருந்து ஒரு கடைக்கு போறோம், மல்லிகை கடைக்கு பக்கத்துல போறோம்னா நம்ம என்ன பண்றோம், உடனே ஒரு ஸ்கூட்டி எடுக்கிறோம், பைக் எடுக்கிறோம், போய் நடந்து போறோம். நம்ம ஆஃபீஸ் போறோம், பக்கத்துல நம்ம ஒன்னு பஸ்ல போறோம், இல்ல வந்து வண்டியில போறோம். இந்த மாதிரி அதாவது நம்மளுடைய மூவ்மெண்ட் ஆக்டிவிட்டியை வந்து நம்ம சிடென்ட்ரியா ஆக்க ஆக்க என்ன ஆகுதுன்னா நம்மளோட உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் ரொம்ப கூடுதலாகிட்டே போகுது. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட பிசிக்கல் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும். சரி சார், நிறைய பேர் சொல்லுவாங்க வந்து என்னன்னா, சார் நான் அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருக்கேன், எங்க வீட்டில் வந்து ரொம்ப கமர்ஷியலான ஏரியால இருக்கு, என்னால் வாக்கிங் போக முடியாது, எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியாது, நடந்தா கூச்சமா இருக்கு, ரோட்ல எப்படி நடக்கிறது, நாலு பேர் என்னோட பார்த்து கேலி பண்ணுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. சரி, அதெல்லாம் விட்டுடுங்க. உங்க ஹெல்த் உங்க கையில இருக்குங்கிறத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. காரணம் என்னன்னா, அவங்க நாளைக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க ஒன்றும் உங்களை வந்து பார்க்க போறதில்லை, உங்களை தான் நீங்க பார்த்துக்க போறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அடுத்த முக்கியமான விஷயம், சரி இந்த மாதிரி நடக்க முடியல, வாக்கிங் போக முடியலன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு ஒரு சின்ன டிப் சொல்றேன், அதை நிஜமா முடிஞ்சா ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுங்க. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு எல்லாருக்குமே ஈவினிங்ஸ்ல வந்து ஒரு ஹோம் மேக்கர்ஸ்க்கு வந்து இந்த சீரியல் பாக்குறது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், எங்க வீட்லயும் பாக்குறாங்க. ஓகேவா? இப்போ இந்த 6 to 8 serial பாக்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஒரு சீரியல் ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு சீரியல் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு அட்லீஸ்ட் 2 to 3 commercial break கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ என்ன பண்ணுங்க, அந்த கமர்ஷியல் பிரேக் ஒரு 3 to 5 minutes ஒரு கமர்ஷியல் பிரேக் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, வீட்டுல உங்க ஹால்லேயே 2 சேர் வச்சுக்கோங்க, ஒரு 8 மாதிரி நடங்க. ஸோ இதை வந்து ஒரு 3 to 5 நிமிஷம் ஒவ்வொரு 10 நிமிஷம் பிரேக்குக்கும் நடந்தீங்கன்னா அதுவே ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் எக்ஸசைஸா போயிடுது. ஓகேங்களா? இது ஒரு சின்ன ஒரு டெக்னிக், இதை நிஜமா ட்ரை பண்ணி பாருங்க. டெஃபினெட்லி நான் நடக்கல, நடக்க முடியல அப்படிங்கிற காரணத்தை நாளைக்கு நீங்க சொல்லவே மாட்டீங்க. ஏன்னா பக்கத்துல ரோட்ல இடம் இருந்தாலும் இல்லைனாலும் உங்க ஏரியால நடக்க முடியலன்னு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணாலும், பட் இது வந்து டெஃபினெட்லி உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது ஒன்று ஒரு சின்ன டிப்பு, இதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் நிறைய கம்மியாக தான் சார் சாப்பிட்றேன், பட் ஆனால் வந்து என்னோட உடம்பு வந்து வெயிட் அதிகமாயிட்டே தான் விழுந்துட்டே இருக்கு, பட் வந்து என்ன பண்றது, என்ன ப்ராப்ளம் அப்படின்லாம் எல்லாம் காமனான ஃபீமேல்ஸ் எல்லாரும் கேட்கிற கேள்வி தான். ஸோ என்னோட ஒரு டாக்டரான பதில் என்ன அப்படின்னா வந்து சாப்பிட்றதுக்கோட அளவு தான் நமக்கு வந்து ஒரு ஒபிசிட்டிங்கிறது முதல்ல கிடையாது. அது முதல்ல அது ஒரு மித்து. எல்லாரும் நிறைய சாப்பிட்டா குண்டாவாங்க அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. It's not like that. Okay, see, it's about what amount of calories you take and what amount of calories you burn அப்படிங்கிறதா இதுல வித்தியாசம். அதாவது என்ன சாப்பிட்றோம், எவ்வளோ சாப்பிட்றோம், அந்த சாப்பிட்றதுக்கான எவ்வளோ வேலை பண்ணோங்கிறத வச்சுதான் உங்களோட ஒபிசிட்டி வந்து எவ்வளோ இருக்க போகுது அப்படிங்கிறது. அதாவது உங்களுடைய பாடி மாஸ் இண்டெக்ஸ், அதாவது உங்க ஹைட்டுக்கான உங்களுடைய வெயிட் எவ்வளோ இருக்குங்கிற நிர்ணயப்படுத்துறது அந்த பாடி மாஸ் இண்டெக்ஸ். அதாவது இப்படி இருக்கிற போது உங்களுடைய ஹைட் என்ன, வெயிட் என்ன நீங்க பார்த்து கால்குலேட் பண்ணி உங்க பாடி மாஸ் இண்டெக்ஸ் ஒரு ரெகுலரான ஒரு ஸ்ட்ரக்சர்ல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒபிசிட்டி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வராது. முக்கியமான விஷயம் உங்களோட டிஸ்கஸ் பண்ணணும் என்ன அப்படின்னா இந்த இன்ஃபர்டிலிட்டி, அதாவது மலட்டுத்தன்மை. ஓகே, ஸோ இன்னைக்கு எவ்வளவோ அவேர்னஸ் இருக்கு நமக்கு. ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறோம், அதை வாங்க நமக்கு யாராவது அதுல நமக்கு சொல்லி கொடுக்குறாங்களே ஏதாவது, பட் நம்ம அதை தெரிஞ்சுக்கல. ஓப்பன் பண்ணோடனே அதை எப்படி பட்டன் ஓப்பன் பண்ணா, ஒரு சின்ன ஒரு 5 வயசு குழந்தைக்கு இன்னைக்கு இவ்வளோ நாலேஜ் இருக்கும்போது நமக்கு ஏன் இருக்கக்கூடாது? பட் இந்த மாதிரி மலட்டுத்தன்மைய பிரச்சனை நம்ம வந்து முன்னே கண்டறியணும் அப்படிங்கிறதா என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு நமக்கோட பார்ட்னர் வந்தப்புறம் இதை ஒரு பிரச்சனையா ரெண்டு வீட்டுக்கும் சேர்ந்து ஒரு ப்ராப்ளமா நம்ம வந்து இதை கொண்டு போறதுக்கு முன்னாடி, so prenate why don't you come, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்களை வந்து ஏன் கன்சல்ட் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். காரணம், அப்போ வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு டைம் பீரியட் இருக்கு. அதாவது நம்ம ட்ரீட் பண்ணிக்கிட்டு நம்ம உடம்பு ரொம்ப ஃபிட் அப்படின்றப்போ கல்யாணத்துக்கு போகும்போது அது வந்து ஒரு சுபமான நிகழ்ச்சியாகவும் ஒரு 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 சுகமான எக்ஸ்பீரியன்ஸாகவும் முடியும் போது நம்ம ரெண்டு ஃபேமிலியும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். பட் வந்து இது நிறைய பேர் வந்து எப்படி டாக்டரை போய் பார்க்கறது, என்ன கேட்கறது அப்படிங்கிற தயக்கத்தை வந்து தயவு செஞ்சு விடுங்க.
என்ன ஒரு ஹெல்த் ப்ராப்ளம்னாலும் உங்களுக்குள்ள ஒரு ஃபேமிலி ஃபிசிஷியன் அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல கொண்டு வாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு எப்படின்னா ஒரு சின்ன பிரச்சனை வந்துன்னா அதுக்கான ஒரு ஸ்பெஷாலிட்டி டாக்டரை தேடி போறதுங்கிறது ஒரு ட்ரெண்டா போயிடுச்சு. பட் அது ஆக்சுவலி கண்டிப்பா நான் ஒரு டாக்டராவே சொல்றேன், அது கண்டிப்பா தேவை கிடையாது. காரணம், உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி டாக்டரை வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களை பத்தியும் உங்க ஹெல்த்தை பத்தியும் உங்க ஃபேமிலி பத்தியும் அவருக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அவர் கூட நீங்க ஃப்ரீயா டிஸ்கஸ் பண்ண முடியும். ஸோ அவர் உங்களுக்கு ஒரு அடுத்த லெவல் ஆஃப் ட்ரீட்மெண்ட் போறதுக்கு ஒரு வேற கன்சல்டன்ட்டோ வேற ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இந்த ப்ரீநேட்டல் செக்அப்ஸ்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ முக்கியமா முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒபிசிட்டி கரெக்ஷன்ஸ். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம முக்கியமான இந்த தைராய்டு, பிபி, சுகர் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதை நம்ம கரெக்ட் பண்றது. தேர்டு வந்து நம்ம பிசிஓஎஸ்ன்னு சொல்றோம், அதாவது பாலிசிஸ்டிக் ஓவரிஸ், அதாவது கருமுட்டையை வந்து சரியா வளராம சின்ன சின்ன நீர்க்குமிழிகளா உண்டாகும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் நாளைக்கு கன்சீவ் ஆகிறது கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை முன்னாடியே நம்ம கரெக்ஷன் பண்ணா நம்ம வந்து கல்யாணத்துக்கு பிறகு வந்து நமக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற சொல்றதுக்கான காரணத்தை வந்து நம்ம கம்மி பண்ணலாம், அதை நம்ம சரி பண்ணவும் முடியும். தூங்கி எந்திரிச்சோடனே அந்த கேலண்டர் பார்க்குற பழக்கம் இருக்கும் ஆக்சுவலி இல்லையா? நம்மளுடைய ராசிக்கு இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி, பண வரவு, இன்னைக்கு செலவு, இன்னைக்கு அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் அதை பார்த்து நம்ம ஒரு மைண்ட் செட்டை வந்து ஜாலியா இருந்துப்போம். பட் எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும் நமக்கு இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆக போகுது, நமக்கு இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, நமக்கு இன்னைக்கு நைட் தூங்கி எந்திரிச்சா பக்கவாதம் வரப்போகுதுன்னு யாருக்காவது தெரியுமா? சத்தியமா யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் சொல்லிட்டு வராது. It will happen on its own. அதை செய்யும் போது நம்ம எப்படி எதிர்கொள்றோங்கிறது தான் இன்னைக்கு காரணம். ஸோ இது ஏன் இந்த விஷயத்தை நான் ஒரு நெகட்டிவா எடுத்த உடனே சொல்றேன் அப்படின்னா காரணம் வந்து, இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நம்மளும் சரி நம்ம குடும்பமும் சரி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது. அந்த நேரத்துக்கு எங்க போறது, அந்த நேரத்துக்கு நம்ம பண தேவைக்கு என்ன பண்றது அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப யோசனையா இருக்கும். இது உண்மைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் இதை எப்படி சார் ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா வந்து இன்னைக்கு வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ், அதாவது நிறைய பேருக்கு வந்து காப்பீடு திட்டம், இந்த மருத்துவ காப்பீடு திட்டம்னு இருக்கிறதே தெரியல. அப்படியே தெரிஞ்சாலும் இதை எப்படி யூட்டிலைஸ் பண்றதுங்கிறது தெரியல. ஸோ நமக்கும் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ரெண்டு குழந்தைங்க, அம்மா அப்பா இருந்தாங்கன்னா, ஸோ அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபேமிலியா வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒன்று எடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு செலவுக்கு வந்து அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணும்போது இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதை நீங்க 4 பேர்கிட்ட சொல்லக்கூடாது, 400 பேர்கிட்ட சொல்லணுங்கிறது தான் என்னுடைய இது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு 12 மணிக்கு ஒரு பக்கவாதம் வருது, நமக்கு நம்ம ஸ்கேன் சென்டர்ல ஒரு எம்ஆர் எடுக்க வராரு பேஷண்ட், ஒரு 6000 7000 எடுக்க சொன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது நம்ம மேல கோவமா வருதே தவிர அது வந்து அவங்களுக்கு அவங்களோட எமர்ஜென்சிக்கு அவங்களோட லைஃபே மாத்த போறது அந்த ஒரு ஸ்கேன், அந்த ஒரு ரிப்போர்ட், அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் தாங்கிறது தெரியாது. தப்பு சொல்ல காரணம் என்னன்னா அந்நேரத்துக்கு அந்த அவ்வளவு பெரிய பணத்தை பெரட்டி கொண்டு வந்து கொடுத்து கொண்டு போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுவே நமக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸோ இல்ல வந்து ஒரு சேவிங்ஸோ வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நமக்கு இந்த நம்மளோட ஹெல்த்துக்கான செலவு வந்து ரொம்ப ரொம்ப கணிசமா குறையுங்கிறதா இருக்கும். எக்ஸாம்பிள் ஒரு 1000 ரூபாய் நம்ம வந்து ஒரு மந்த்லி ஏர்ன் பண்ணி வைக்கிறோம்னு வச்சு எக்ஸாம்பிள் வரையும், அதுல ஒரு 1/10, அதாவது ஒரு 100 ரூபாயை வந்து கண்டிப்பா ஹெல்த்துக்காக எந்த ஒரு செலவா இருந்தாலும் சரி, எப்படி நம்ம தீபாவளிக்கு சீட்டு போடுறோம், பொங்கலுக்கு சீட்டு போடுறோம், தங்க நகை சீட்டு போடுறோம், நிறைய சீட்டு போடுறோம் அப்படிலாம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஹெல்த்துக்குன்னு சொல்லிட்டு சீட்டு போடாம வீட்லயே ஒரு சின்ன அமௌண்ட் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா நாளைக்கு இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இந்த சின்ன பணம் உங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும் அப்படிங்கறத என்னோட மருத்துவனா என்னுடைய ஒரு சஜஷன்.